நேற்றைய தினம் லோக்பால் சர்வே வெளிவந்திருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெற்று இந்தியா கூட்டணி மீண்டும் ஆட்சியில் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. ராகுல் காந்தி ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் எஸ்சி, எஸ்டி மற்றும் ஓபிசி பிரிவினருக்கு இடஒதுக்கீடு ரத்து செய்யப்படும். ரத்து செய்யப்பட்ட இடஒதுக்கீட்டை முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு அமித்ஷா இன்னைக்கு சொல்லியிருக்கிறார். மணிப்பூர்ல கூக்கி பழங்குடியின மக்கள் பதினொன்று பேர் என்கவுண்டர் மூலம் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த மாநிலத்தில் யார் ஆட்சியில் இருக்காங்கன்னு தெரியும் இல்லையா உங்களுக்கு? மோடி அமித்ஷாவினுடைய பாஜக கூட்டணி கட்சி தான் ஆட்சியில் இருக்கிறது. பழங்குடி மக்களின் உரிமையை காப்போம் அப்படின்னு மோடியும் அமித்ஷாவும் யோகியும் ஹிமந்த பிஸ்வ சர்மாவும் போய் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் பழங்குடி மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் எல்லாமே பாஜக ஏன் தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கு?
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். ஜார்க்கண்ட் மாநிலம் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். பழங்குடி மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியில் சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. இந்த நேரத்தில் சட்டமன்ற தேர்தலுடைய முடிவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பல நபர்கள் வந்து சர்வே எடுப்பது வழக்கம். அப்படி லோக்பால் சர்வே அப்படிங்கிறது இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸ். அவங்க ஒரு சர்வே எடுத்து நேற்றைய தினம் வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க தெரியுமா? ஜார்க்கண்டில் நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ராகுல் காந்தியினுடைய இந்தியா கூட்டணி பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெற்று அங்கே ஆட்சி அமைப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாஜக அங்கே ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே நமக்கு தெரியும், ஜார்க்கண்டில் ஹிமந்த பிஸ்வ சர்மாவும் மோடியும் அமித்ஷாவும் யோகியும் அங்கே போய் பழங்குடி மக்கள் மத்தியில் எந்த மாதிரியான நாடகங்களை எல்லாம் நடத்தி கொண்டிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சமீபத்திய உதாரணம் நான் சொல்கிறேன். அதாவது பழங்குடி மக்களுடைய உரிமைகளை எல்லாம் பறித்து பங்களாதேஷ்லேருந்து வந்து குடியேறினவங்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு அமித்ஷா வந்து ஜார்க்கண்டில் பேசுகிறாங்க. இதே அமித்ஷா அதே ஸ்கிரிப்ட் தான், அதில் ஒரு சின்னதாக கொஞ்சம் மாத் மாற்றிருக்கிறார். பழங்குடிகள் அப்படிங்கிற இடத்துல மகாராஷ்டிராவில் போய் என்ன பேசியிருக்காரு தெரியுமா? எஸ்சி, எஸ்டி மற்றும் ஓபிசி இவங்க எல்லாருடைய இடஒதுக்கீடையும் ராகுல் காந்தி ஆட்சி பொறுப்பில் வந்தால் பறிச்சுட்டு வரான். பறிச்சு யாரு கொடுப்பாரா? முஸ்லீம்களுக்கு கொடுப்பாரு அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. இப்போ ஜார்க்கண்டில் போயிட்டு நாங்கள் தான் பழங்குடி மக்களை காக்க வந்த ஒரு மிகப்பெரிய காவலர்கள், நாங்கள் வந்தால் பழங்குடி மக்களுடைய வாழக்கூடிய பகுதியிலெல்லாம் பாலும் தேனும் ஓடும் அப்படிங்கிற மாதிரி அமித்ஷாவும் மோடியும் வடை சுடுறாங்க இல்லையா? உண்மையில் என்ன தெரியுமா? நீங்கள் பார்த்தீங்கன்னா மணிப்பூரினுடைய பூர்வக்குடி மக்கள் யார்? கூக்கி இனத்தை சார்ந்த பழங்குடி மக்கள். உங்களுக்கு நல்லா தெரியும். கடந்த ஒன்றரை வருடங்களாக மணிப்பூரில் என்ன நடந்திருக்கு? கடந்த ஒன்றரை வருஷமாக கூக்கி இனத்தை சார்ந்த எத்தனை மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன தெரியுமா?
அதாவது சிஆர்பிஎஃப் வீரர்களை தாக்கச் சென்றார்கள், அவர்களை அடிக்க சென்றார்கள், அத்துமீறினார்கள் அப்படிங்கிறத சொல்லி கூக்கி இனத்தை சார்ந்த பதினொன்று பேர் என்கவுண்டர் மூலமாக சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதாவது பதினொன்று கூகி இனத்தை சார்ந்த பழங்குடி மக்களை அங்கு இருக்கக்கூடிய பாஜக அரசை சார்ந்த காவல்துறை சுட்டு கொலை பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சிஆர்பிஎஃப் சிஆர்பிஎஃப் சார்ந்த ஒரு நபர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், கூகி இன மக்கள் தான் அந்த மண்ணினுடைய பூர்வகுடிகள். அங்கு இருக்கக்கூடிய மெய்தி இன மக்களுக்கு பழங்குடியினர் அப்படிங்கிற உரிமையை கொடுக்க போறோம் அப்படின்னு என்னைக்கு பாஜக சொல்லிச்சதோ அன்னைக்கே அந்த மாநிலம் பற்றி எரிய ஆரம்பித்தது. எத்தனை மக்கள் இறந்து போனார்கள், எத்தனை தேவாலயங்கள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது, எரிக்கப்பட்டது, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இன்னமும் கூக்கி மக்கள் வந்து அவங்களுடைய சொந்த இருப்பிடத்துக்கு போக முடியாத அளவிற்கு சிக்கல்ல இருக்கிறாங்க. ஆனா ஜார்க்கண்ட்ல போயிட்டு மோடியும் அமித்ஷாவும் என்ன சொல்றாங்க? பழங்குடி மக்களை நாங்கள் காப்பாற்றுவோம், பழங்குடி மக்களுக்கு ஆபத்து வந்து பங்களாதேஷ்ல இருந்து வந்தவனால தான் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையில பழங்குடி மக்களுக்கு ஆபத்து யாரால ஆபத்து? பழங்குடி மக்களுக்கு ஆபத்து அப்படிங்கிறது பாஜகவால. அதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா? பழங்குடி மக்களுடைய மண், இயற்கை வளங்கள் எல்லாம் யார்கிட்ட கொடுத்துட்டு இருக்கிறாங்க? மோடியும் அமித்ஷாவும். ஆர்எஸ்எஸும் மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து மலைகளையும் மலைகளில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களையும் அதானி அம்பானிக்கு தாரை வார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதை யாராவது மறக்க முடியுமா? யாரும் மறக்க முடியாது. அதனாலதான் இவர் இவர்கள் வந்து ரொம்ப அபாயகரமானவர்கள், இவர்களுடைய ஆட்சி வந்து பழங்குடி மக்களுக்கு ரொம்ப சிக்கலை உருவாக்கும் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க தான் என்ன பண்றாங்க, இப்போ பழங்குடி மக்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் பாஜக போட்டியிடுவதற்கே பயப்படுறாங்க. இப்போ வடகிழக்கு மாநிலங்கள்ல பாராளுமன்ற தேர்தலில் பல மாநிலங்கள்ல பாஜகவுக்கு உறுப்பினராக இல்லை, போட்டியிடுறதுக்கு ஆளே கிடையாது. கூட்டணி மட்டும் சொல்லுவாங்க. ஒரு பயலாவது அங்கவே போட்டி போட்டானா ஒரு இடத்துல இவங்களால வெற்றி பெற முடியுமா? இன்னைக்கு என்ன சொல்லுவானுங்க கேட்டா என்ன சொல்லுவாங்க, இந்தியாவிலே பெரிய கட்சி நாங்கள் தான், உலகத்திலே பெரிய தலைவர் எங்க தலைவர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நான் என்ன கேட்கிறேன்னா, இன்னைக்கும் பல மாநிலங்கள்ல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட அவங்களுக்கு கிடையாது. கேரளாவில் பாஜக ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட கிடையாது. பஞ்சாபில் தேர்தலில் நிற்கிறதுக்கே பாஜக பயப்படும். வடகிழக்கு மாநிலங்கள்ல முற்றிலுமாக பாஜகவிற்கு எந்த விதமான செல்வாக்கும் கிடையாது. வடகிழக்கு மாநிலங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலையுமே பாஜக செல்வாக்கோடு இருந்ததே இல்லை. அதனாலதான் இப்ப என்ன பண்றா அப்படின்னா, மெய்தி இன மக்களை தங்களுடைய கைகளுக்கு கொண்டு வர்றதுக்காக கூகி இன மக்களுக்கு எதிராக மெய்தி இன மக்களை திசை திருப்பி விட்டு அங்க பிரச்சனை உருவாக்குறது, அடி சண்டை நடக்கிறது, ஆயுதங்களை கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய பாஜக தான் அப்படின்றது ஊரு உலகே தெரியும். இது நடக்கணும்னு மோடி விரும்புறாரு. அதனாலதான் மோடி அந்த பக்கமே போக மாட்டேங்கிறார் இல்லையா? எனக்கு ஒன்றரை வருஷமா ஒரு மாநிலம் வந்து இந்த அளவுக்கு பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கு, ஏன் மோடி போக மாட்டேங்கிறாரு? ஏன்னா மோடிக்கு அது தேவைப்படுது, அமித்ஷாவிற்கு அது தேவைப்படுது, ஆர்எஸ்எஸ்க்கு அது தேவைப்படுது. இப்போ எப்படி காஷ்மீர்ல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லீம் மக்கள் பெரும்பாலாக இருக்கக்கூடிய இடங்கள்ல இன்னைக்கு ரெண்டா பிரிச்சதன் மூலமாக இன்னைக்கு வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய இந்துக்கள் அங்கே வெகு வேகமாக குடியேற வைக்கக்கூடிய நிகழ்வு நடந்துட்டு இருக்கா இல்லையா?
சர்வ சர்வசாதாரணமாக நடந்துட்டு இருக்கு இல்லையா? அப்போ இதெல்லாம் ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டா. இதை செயல்படுத்துறதா மோடி அமித்ஷாவுடைய வேலை. இதுக்கு பக்கபலமாக இருக்கிறது இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள். இதை தான் நம்ம பேச வேண்டியிருக்குது. ஆனால் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் நான், இவங்க எங்கே தான் என்ன தான் பண்ணாலும், இப்போ ஜார்க்கண்டில் வந்து இருக்கக்கூடிய லோக்பால் சர்வே லோக்பால் சர்வே என்ன சொல்லுது? நீங்கள் உங்களை ஆட்சி அதிகாரத்தில் கொண்டு வர்றதுக்கு ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய மக்கள் விரும்பலை அப்படிங்கிறத சொல்கிறாங்க, தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க. அப்போ பழங்குடி மக்களுக்கு தெரியுது இவங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் சிக்கல் தான் அப்படிங்கிறது. அதற்கு ஜார்க்கண்ட் முன்னுதாரணமாக இருக்க போகுது அப்படிங்கிறது ஜார்க்கண்ட் தேர்தலுடைய முடிவுகள் நமக்கு சொல்லும் அப்படிங்கிறதுல உறுதியாக நம்புகிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.